Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனையை பார்த்தால் ஒரு பெரிய பட்டியல் போய்கொண்டே இருக்கும். அவற்றையெல்லாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீளமான ஒரு பட்டியல். நமது வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் இருக்கும், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னுக்கு வர வேண்டும். அவ்வாறு முன்னுக்கு வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். சுக்கிர பகவான் என்பவர் சுபர், நவகிரகங்கள் சுபர் கிரகம். அந்த சுப்பர் சுக்கிர பகவானின் அருள் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். அது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்றுதான் சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு தினம். அன்றைய தினத்தில் சுக்கிர ஹோரையில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சுக்கிர ஹோரை என்பது காலை ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர ஹோரை. ஒவ்வொரு தினமும் அதிகாலை ஆறு டு ஏழு என்பது அந்த தினத்தின் உரிய ஹோரையாகும். உதாரணமாக பார்த்தோமானால் இப்போ திங்கட்கிழமை எடுத்துக்கொள்ளுங்கள். திங்கட்கிழமை என்று காலை ஆறு டு ஏழு என்பது சந்திர ஹோரை. அதுபோல் வியாழக்கிழமை எடுத்துக்கொண்டால் காலை ஆறு டு ஏழு என்பது குரு ஹோரை. அந்த தினத்தின் அதிகாலை ஆறு டு ஏழு என்பது அந்த தினத்தின் ஹோரையாகும். அதுபோல் தான் இந்த சுக்கிர ஹோரை வெள்ளி அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம் அந்த சுக்கிர பகவானை வணங்கினோமானால் நமக்கு மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிர பகவானின் அருள் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில் ஓரளவு வெற்றி பெற முடியும். சுக்கிர பகவானை வழிபட அன்றைய தினம் அந்த பூஜை அறையில் உள்ள விளக்கு, காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்கு இருந்தாலும் சரி, அதில் நெய் தீபம் ஏற்றி அதை ஐந்து திரி போட்டு நாம் விளக்கேற்றி வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாங்கள் வழிபடுவது மட்டும் போதாது, அந்த தெய்வ நாமங்களை, உங்கள் வீட்டில் என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தின் நாமங்களை நாம் உச்சரிக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். தெரிந்தது தெரிந்தவரை சொன்னாலே போதும். நான் வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றுகிறேன், எனக்கு ஒன்றும் சுக்கிர பகவான் ஒன்றும் கொடுக்கவில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது. அதாவது விளக்கேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். பலன் என்பது உடனே கிடைக்காது. இப்போது உங்கள் வீட்டில் ஏராளமான செலவுகள் ஏற்படுகின்றன. எதிர்பாராத செலவுகள், மருத்துவ செலவுகள், அது ஒரு பெரிய செலவு ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதையெல்லாம் சமாளிப்பது மிகுந்த கஷ்டம்.
அப்போது அந்த செலவுகள் கொஞ்சம் குறையும். அதுவே உங்களுக்கு மன நிம்மதி தரும். இந்த மோ செலவுகள் வந்து இப்போ கொஞ்சம் குறைச்சி, எல்லா செலவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்லை என்பது உங்கள் மனதுக்கு ஓரளவு நிம்மதி தரும். அதுபோல்தான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வரும். நான் விளக்கேற்றி விட்டேன், எனக்கு ஒரு பலன் கிடைக்கவில்லை என்று சொல்வதில் ஒரு அர்த்தம் இல்லை. நீங்கள் வழிபட்டு கொண்டே வர வேண்டும். அதன் பலன் நிச்சயமாக கிடைக்க கிடைத்து கொண்டே இருக்கும். அது கிடைக்காமல் போகாது. வெள்ளி பொருள்களால் ஆன பூஜை பொருட்களை வைத்து நாம் பூஜை செய்வது மிகுந்த விசேஷம். அதற்காக வெள்ளி இருந்தால்தான் பூஜை செய்வேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற பொருளை வைத்து நாம் பூஜை செய்யலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதன் பிறகு கோயிலுக்கு சென்று அந்த சுக்கிர பகவானை வஸ்திரம் சாற்றி நாம் வழிபடுவது நல்லது. மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. அவருக்கு ஒரு அர்ச்சனை கூட செய்து கொள்ளலாம், அதில் ஒன்று தவறில்லை. அவ்வாறு வழிபட்டு வந்தால் நமக்கு எல்லாமே வாழ்க்கையில் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி நல்ல வருமானம், ஓரளவு சுகபோகமான வாழ்வு எல்லாமே கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மகாபலி சக்கரவர்த்தியை எடுத்துக்கொண்டோமானால் அவருக்கு ஏராளமான ராஜ்யங்கள் எல்லாம் இருந்தன, ஏராளமான பொருள்கள். அவ அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் இல்லாத பொருள்களை இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வசதி வாய்ந்தவர், அந்த அளவுக்கு ஒரு சக்கரவர்த்தி. இவையெல்லாம் அவருக்கு எப்படி ஏற்பட்டது என்றால் அந்த சுக்கிர பகவானின் அருளால் தான். சுக்கிராச்சாரியர் அவருடைய குரு. அவரை கேட்காமல் அவர் எந்த காரியமும் செய்ய மாட்டார், எந்த வேலையும் செய்ய மாட்டார். தன் குலகுருவான அந்த சுக்கிராச்சாரியாரை வணங்கிவிட்டு தான் மற்ற வேலையை செய்வார். எனவே அவர் எல்லா வகையிலும் புகழ்பெற்று விளங்கினார். அந்த சுக்கிராச்சாரியார் இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொடுக்கும் மந்திரத்தை கற்றவர், மிருத்யுஞ்சய மந்திரத்தை கற்றவர். நவகிரகங்களில் இவர் யார் என்றால் சுப கிரகம். சுக்கிர திசை என்பது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருபது வருஷம் நடக்கக்கூடியது. மிக நீண்ட திசை என்பது இதுதான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நீளமான காலம் கொண்டது. அதாவது இருபது வருஷம் என்பது ஒரு பெரிய காலம்தான். அந்த அளவுக்கு நடக்கும் சுக்கிர திசை, அதாவது சுக்கிர யோகம் என்று சொல்வார்கள். நாங்களே சொல்லுவோம், அவனுக்கு சுக்கிர தோசை சுக்கிர திசை நடக்குது, சுக்கிர யோகம் இருக்குது, அதனால தான் அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு பெரிய காலம் இந்த இருபது ஆண்டு காலம். அந்த சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி தான். மகாலட்சுமி ஒருவனுக்கு பணம் பொருள் எதுவும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவனுக்கு வம்ச விருத்தி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த சுக்கிர பகவானை களத்திரக்காரன் என்று சொல்லுகிறார்கள். அந்த சுக்கிர பகவானை நாம் வெள்ளி என்று வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் வழிபட்டு கொண்டே வந்தால் நமக்கு வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கும். சுக்கிர பகவான் என்பவர் மீனத்தில் உச்சம்.
sukran நீச்சம் என்பது கன்னி ராசி அவர் நீச்சம். அவ்வாறு கன்னி அவர் நீச்சம் அடைந்திருந்தாலும் அதற்கு பரிகாரம் செய்து கூட நாம் தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதற்கு கஞ்சனூர் அருகே கஞ்சனூரில் உள்ள அக்னிபுரி அக்னீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு பரிகாரம் செய்து வழிபட்டால் கூட அந்த நீச்சம் நமக்கு சரியாகிவிடும். என்ன இருந்தாலும் சுக்கிர பகவான் நமக்கு பாதகம் செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்தவர் அந்த சுக்கிர பகவான். மங்களானி பவன்.